என் இனிய உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்ம வாழ்க்கையில் வெற்றி, பாதுகாப்பு, தைரியம், தடைகளை நீக்கி சக்தியை அளிக்கும் அருள்மிகு முருகப்பெருமானின் சக்தி வாய்ந்த ஸ்லோகங்கள் பத்தி பேச போறோம். இந்த ஸ்லோகங்களை தினமும் பக்தியோடு ஜபித்தா உங்க வாழ்க்கையில் நடக்கும் மாற்றம் நிச்சயம் ஆச்சரியப்பட வைக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப வாங்க வீடியோக்கு போலாம். முதல் ஸ்லோகம் ஓம் சரவண பவ. இது முருகனின் மிகவும் புனிதமான ஆறெழுத்து மந்திரம். இதை ஜபிச்சா மன அழுத்தம் குறையும், தைரியம் கூடும், எதிரிகள் விலகுவார்கள், அதிர்ஷ்டமும் வெற்றியும் உங்களை தேடி வரும். இரண்டாம் ஸ்லோகம் ஓம் ஸ்ரீ சுப்பிரமண்யாய நமஹ. வெற்றி, முன்னேற்றம், உயர்வு இவையெல்லாம் தர்ற சிறப்பு மந்திரம். இம்மந்திரத்தை உச்சரிப்பதால் முயற்சிக்கு வெற்றி, வேலை தடைகள் நீங்கும், வியாபார வளர்ச்சி, பணப்புழக்கம் மேம்படும், கல்வியில் அருமையான கவனம், புத்தி தெளிவு, அரசாங்க ஆபீஸ் வேலைகள் எளிதில் நடக்கும். இந்த மந்திரம் சொல்லுபவர்க்கு செல்வப் பாதை தானாக திறந்து கொள்ளும். மூன்றாம் ஸ்லோகம் ஓம் ஸ்கந்தயே நமஹ. இது ஒரு பாதுகாப்பு மந்திரம். கண் திருஷ்டி, எதிரி, கெட்ட சக்தி எதுவுமே நெருங்க முடியாது. சக்தி வாய்ந்த பாதுகாப்பு கவசம் தீய எண்ணங்கள், தீய மனிதர்களிடமிருந்து காக்கும். குழந்தைகளுக்கு மிகப்பெரிய காப்பு. வீட்டில் அமைதி, மனத்தில் அச்சம் அகல், திடீர் பிரச்சனைகள் தடுக்கப்படும். உங்களோட ஓரா சுற்றி ஒரு முருகன் வேல் ஒளி உருவாகும். நான்காம் மந்திரம் ஓம் கார்த்திகேயாய நமஹா. புத்தி, தைரியம், ஆரோக்கியம் தரும் மந்திரம். மனநிலை வலிமையாகும், கவனம் அதிகரிக்கும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சோம்பல் குறையும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், நெருக்கடியை எதிர்கொள்ளும் தைரியம் மனதில் தோன்றும். இந்த மந்திரம் மாணவர்களுக்கு, வேலை பார்க்கும் மக்களுக்கு, தடைகளை உடைக்க வேண்டியவர்களுக்கு உதவும். ஐந்தாம் மந்திரம் ஓம் குமார சுவாமினே நமஹா. குடும்ப அருளை பெற்றருளும் மந்திரம். வீட்டில் அமைதி, கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை, திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், குடும்பம் ஒன்றுபடும். பிரார்த்தனை உடனடியாக பலன் தரும். இந்த மந்திரம் வீட்டை ரொம்ப சாந்திப்படுத்தும். ஆறாம் மந்திரம் சுப்பிரமணிய சஹஸ்ரநாமம். முருகனின் 1000 பெயர்கள், ஒவ்வொரு பெயரும் ஒரு ஆற்றல். பெரிய தடைகள் நீங்கும், நீண்டகால பிரச்சனைகளுக்கு தீர்வு, சட்ட வழக்கு விஷயங்களில் வெற்றி, ஆரோக்கியம் மேம்படும், வீட்டில் வளம் அதிகரிக்கும், தெய்வீக பாதுகாப்பு கிடைக்கும். இந்த சஹஸ்ரநாமம் ஜபிக்கிறவங்க முருகனின் நேரடி காப்பு கிடைக்கும். ஏழாம் மந்திரம் சுப்பிரமணிய அஷ்டகம். 8 வரிகளிலே வரும் மிகச் சக்தி வாய்ந்த துதி. மன அமைதி தரும், பயம் நீங்கும், உடல் உறுதி, ஆன்மீக ஈர்ப்பு, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு, தவறான பழக்கங்கள் நீங்கும். அஷ்டகம் ஒரு நல்ல சக்தி சுத்திகரிப்பு. எட்டாம் மந்திரம் சுப்பிரமணிய புஜங்கம். ஆதி சங்கரரால் இயற்றப்பட்டது. இந்த துதி வீட்டிலேயே தெய்வீக அதிர்வை உருவாக்கும். வீட்டிலிருந்து நெகட்டிவ் சக்தி நீங்கும், மன அமைதி தரும், ஆன்மீக வளர்ச்சி உண்டாகும், குடும்பத்தில் ஒற்றுமை பெருகும். புஜங்கம் சொல்ற வீட்டு வைப்ரேஷன் மிக உயர்வாக இருக்கும். என் இனிய உறவுகளே, முருகன் நம்ம வாழ்க்கையில ஒளி மாதிரி.
ஒரு நொடி அருள் வந்தா எத்தனை இருட்டான வாழ்க்கையையும் ஒளியா மாத்திட முடியும். இந்த ஸ்லோகங்களை ஜபிக்கிறதுனால வெற்றி, பாதுகாப்பு, தைரியம், நல்ல வாழ்க்கை கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலனா செய்து முருகன் அருளை பகிர்ந்து கொள்ளுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு ஆரோகரா.